கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜமைக்காவிலே பிறந்து கனடாவிலே குடியேறி மிகவும் ஏழ்மையான நிலையிலே வளர்க்கப்பட்டு தனது ஓட்டப்பந்தய திறமையினாலே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக்கிலே தங்கப்பதக்கம் வென்ற பென் ஜான்சன் என்பவர் நூறு மீட்டர் தூரத்தை ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது வினாடிகளிலே கடந்து உலக சாதனையை நிகழ்த்தினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே உலக சாதனை நிகழ்த்திய கார்ல் லூயிஸ் என்பவர் ஓடிய ஒன்பது புள்ளி ஒன்பது ரெண்டு செகண்டுகளை விட குறைவாக இருந்ததனால உலக சாதனையாக அமைந்து விட்டது. அப்பொழுது எல்லாரும் அவரை பாராட்டி, ஒரு ஏழ்மை நிலையிலே பிறந்து இப்படி முன்னேறி இப்பொழுது ஒரு மில்லியனராக உயர்ந்திருக்கிற உங்களுக்கு வாழ்த்துக்கள், உங்களுடைய கடின முயற்சிக்கு எங்களது பாராட்டுக்கள் என்றெல்லாம் சொல்லி அவரை பாராட்டினார்கள். ஆனால் அவர் சொன்னார், எனக்கு முதலில் வந்தேன் தங்கப்பதக்கம் கிடைத்தது என்பதெல்லாம் விட இதற்கு முன் சாதனை நிகழ்த்திய கார்ல் லூயிஸ் என்ற அந்த அமெரிக்கரை நான் தோற்கடித்து விட்டேன், அதுதான் எனக்கு பெருமை. கருப்பினத்தை சேர்ந்த நான் மற்றொரு அமெரிக்கரை தோற்கடிப்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறது என்று சொல்லி அவர் சொன்னார். அப்பொழுது விளையாட்டு பிரியர்கள் எல்லாருக்கும் அது மிகவும் கோபத்தை வரவழைத்தது. உலக சாதனைகள் முறியடிக்கப்படுவது இயல்புதான். ஒவ்வொரு ஒலிம்பிக்கிலும் முந்தின சாதனைகள் சில முறியடிக்கப்படும், புது உலக சாதனைகள் ஏற்படும். அதில் வென்றவர்கள் எல்லாம் கடவுளுக்கு நன்றி சொல்வார்கள், பயிற்சியாளருக்கு நன்றி சொல்வார்கள். ஆனால் இந்த மனிதனுடைய அகந்தையினாலே ஒரு அமெரிக்கனை தோற்கடித்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறானே என்று சொல்லி அநேகருக்கு அவர் மீது வெறுப்பு ஏற்பட்டது. மூன்று நாட்கள் கழித்து ஒரு செய்தி வெளியானது. ஆம், இந்த பென் ஜான்சன் அந்த ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொள்ளும் போது ஊக்க மருந்து பயன்படுத்தி இருந்தார் என்பது அவருடைய யூரின் டெஸ்ட் மூலமாக தெரிய வருகிறது. எனவே அவருக்கு வழங்கப்பட்ட அந்த தங்கப்பதக்கம் பறிக்கப்படுகிறது என்று சொல்லி அந்த தங்கப்பதக்கத்தை பறித்து அவர் மீது வழக்கும் தொடர்ந்து விட்டார்கள். அவருடைய பயிற்சியாளர், ஆம், அவர் ஊக்க மருந்து பயன்படுத்தியது உண்மைதான் என்று ஒத்துக்கொண்டார். அப்பொழுது உலகமே அவரை பார்த்து இகழும்படியாக அவர் மிகுந்த அவமானத்தோடு திரும்பிச் சென்றார். அதற்கு முன்பு தன்னுடைய நாட்டிலே அவர் ஊக்கமருந்து பயன்படுத்தாமலேயே ஓடிய அந்த சாதனைகள் எல்லாம் மறக்கப்பட்டு விட்டது. ஒரு கிரிமினல் எப்படி நடத்தப்படுவாரோ அப்படி மக்கள் அவரை நினைத்தார்கள். அது எல்லாவற்றுக்கும் காரணம் அவர் முன்னதாக சொன்ன அந்த அகங்காரமான பேச்சு தான் என்று சொன்னார்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணு, மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமுடைவான். தானியேல் நாலு முப்பத்தி ஏழு, அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள், அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும். நாம் கர்த்தர் தந்த மகிமையை நாம் கர்த்தருக்கு செலுத்த தவறக்கூடாது.
தனி மனித விருப்பு வெறுப்புகள், இனப்பெருமை, ஒருவரை ஒருவர் அவமதிக்கும் போக்கு ஆகியவற்றை வெளிப்படுத்துவோமாகில் கர்த்தர் தாழ்த்தி விடுவார். எனவே தேவனுக்கு முன்பாக நாம் பேசுகிறோம். அவரவர்களுக்கு உரிய மரியாதையை நாம் தர வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் நமக்கு எப்பொழுதும் தந்தருள்வாராக. ஆமேன்.